சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் முழுமையாக நம்ம பார்த்து முடித்தோம். இப்போ இன்னைக்கு இதோடைய சம்மரி, இந்த ஒன்று கொரிந்தியர்ல என்ன பவுல் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு ஒருங்கிணைப்பான ஒரு சின்ன ஒரு செய்தி இது. பவுல் வந்து இந்த நிருபத்தை ஏன் எழுதுறார் அப்படின்னா, கொரிந்து பட்டணத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த சபை நல்லா வளர்ற சபையா இருந்தாலும் அவங்களுக்குள்ள நிறைய காரியங்கள்ல தவறாக இருக்கிறாங்க. அதை அட்ரஸ் பண்ணி தான் அந்த லெட்டரை ஆலோசனை ஒரு கடிதமாக, இல்ல தங்கள் செயல்களை திருத்திக் கொள்ளுகிற ஒரு கடிதமாகத்தான் அந்த கடிதத்தை எழுதுறார். அப்ப முதல் அதிகாரத்துல அவர் என்ன சொல்ல வர்றார்னா, கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்க எல்லா சத்தியங்களிலும் எல்லாவற்றிலும் தேறினவங்களாக காணப்பட்டாங்க. எந்த வசனம் எங்க இருக்கு, எந்த அதிகாரத்துல என்ன பத்தி சொல்லப்பட்டிருக்கு இப்படின்னு ஒரு, இப்போ நம்ம கூட வேதத்துல ஹிஸ்டாரிக்கல் நாலேஜ் எனக்கு தெரியும், எண்ணாகமத்துல என்ன இருக்கு, ஆதியாகமத்துல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு இந்த ஒரு ஞானம் நமக்கு இருக்கு, எனக்கு வேதம் தெரியும் அப்படின்னா அது தவறு இல்லையா? அது போல இந்த கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்க கர்த்தருடைய எல்லா உபதேசங்களையும் லிட்ரலா, அதாவது புத்தக வடிவுல இல்ல ஞானத்துல அறிஞ்சவங்களா இருந்தாங்களே ஒழிய, ஆவியானவரை கொண்டுதான் சுவிசேஷம் அறிவிக்கணும், ஆத்ம ஆதாயம் பண்றது ஞானத்தினால செய்யக்கூடிய காரியம் அல்ல, எனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை சொல்லி நான் வந்து ஆத்மாக்களை ஆதாயம் பண்ணுவேன்னு தங்கள் சுய ஞானத்துல அவங்க வந்து ஆழமானவர்களாக காணப்பட்டாங்க. அதனால பவுல் சொல்றாரு, உங்க சுய ஞானத்தை நீங்க பயன்படுத்தாதீங்க. அப்பதான் சொல்றாரு, பைத்தியங் ஞானவானிகளை வெட்கப்படுத்த தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொள்கிறார். அதனால உங்க சுய ஞானம் தேவனுக்கு முன்பாக எடுபடாது, சுவிசேஷத்திற்கு அப்படி பயன்படுத்தாதீங்கன்னு முதல் அதிகாரத்துல சொல்லி முடிக்கிறார். ரெண்டாவது அதிகாரத்துல தான் எப்படி அவங்க கிட்ட சுவிசேஷம் அறிவிக்கிறேன், நான் என்னுடைய சுய ஞானத்தை பயன்படுத்தாம தேவனுடைய ஆவியை கொண்டுதான் நான் அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சேன், அதனாலதான் என்னால ஆத்மாதாயம் பண்ண முடிஞ்சது. நீங்க வந்து நம்ம உருவாகிறதற்கு முன்பாகவே யார் யாருக்கு என்னென்ன காரியங்களை மறைப்பொருளாக வெளிப்படுத்தணும்னு ஆவியானவர் சித்தம் வைத்திருக்கிறார். அதனால நமக்கு அறியாததும் நமக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை இந்த கண்கள் காணவும் இல்லை, காது கேட்கல. அந்த அளவுக்கு ரொம்ப மறைபொருளான நிறைய சத்தியத்தை தேவன் வைத்திருக்கிறார். அதனால ஆவியானவர் துணை கொண்டு நீங்க வந்து ஊழியம் செய்தீங்கன்னா, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அநேக சத்தியங்கள் உங்களுக்கு வெளிப்படும் அப்படின்ட்டு சுய ஞானத்தை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணி இந்த ரெண்டாவது அதிகாரத்தை எழுதுறார். மூன்றாவது அதிகாரத்துல அடுத்த பிரச்சனையை குறித்து எழுதுகிறார். ஏன்னா முதல் முதல்ல இந்த கொரிந்து பட்டணத்திற்கு பவுல் அப்பல்லோலாம் வந்து சுவிசேஷத்தை அறிவித்து அநேகரை ஆதாயப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள பவுல் பெரிய தேவனுடைய அப்போஸ்தலர், அப்புறம் வந்து அப்பல்லோவும் அது போல பெரிய அப்போஸ்தலர், அதுக்கப்புறம் அங்க இருக்கிறவங்க ஊழியம் பண்ணி அநேக ஆத்துமாக்களை வந்து ஆதாயப்படுத்தி இருக்கிறாங்க. நான் பவுல் மூலமாக ரட்சிக்கப்பட்டவன், நான் அப்பல்லோ மூலமாக ரட்சிக்கப்பட்டவன் அப்படின்ட்டு ஒரு மனுஷனை கொண்டு இந்த சத்தியத்தை கனப்படுத்துகிறவர்களாக அவங்க இருந்தாங்க. அதனாலதான் நீங்க வந்து இப்படி பொறாமை கொள்ளக்கூடாது, உங்களுக்குள்ள பெருமை இருக்கக்கூடாது, இப்படி மனுஷ பிரகாரமா வந்து செய்யக்கூடாது அப்படின்ட்டு தான் பவுல் வந்து சொல்றாரு. நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவன் தான் செய்தாரு, நான் எங்களால ஒண்ணும் இல்ல. நீங்க மனுஷனை மேன்மை பாராட்டிங்க, அது வந்து உங்களுக்குள்ள தர்க்கத்தை தான் கொண்டு வரும். யார் யாரு அவங்க அவங்க இருதயத்துல எப்படிப்பட்ட தேவ விதைகளை விதைத்து வளர்க்கிறாங்கன்னு தான் பார்க்கணும். ஏன்னா பிரச்சனையின் நாட்கள்ல, மகா கொடுமையின் நாட்கள்ல அக்னியினால சோதிக்கப்படும் போது எது நிலை நிற்கும்னு பார்க்கணும். அதனால இப்படிப்பட்ட காரியங்களை உங்களை இருதயத்துல வளர விடாதீங்கன்னு இந்த பெருமையை குறித்து தான சிந்தனை அவர்களுக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத சொல்றாரு. நாலாவது அதிகாரத்தை அவங்களுடைய ஊழியத்தை குறித்து சொல்றாரு. நான் எப்படி ஊழியம் பண்றேன், நான் நாங்க எல்லாரும் தேவனுடைய வேலைக்காரங்கள் தான். ஒரு தோட்டத்துல எப்படி எஜமான் வந்து வேலைக்காரர்களை நியமித்து வேலைகளை செய்வாரோ அப்படி நாங்க தேவனுடைய வெறும் வேலைக்காரர்களை தானே ஒழிய எங்களை நீங்க கனப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அவர்களை தாழ்த்தி வந்து சொல்றார். அது போல ஊழியங்கிறது நம்ம ஆசீர்வாதமாக வளர்கிறோங்கிறதுல இல்ல, நாம மற்றவர்களுக்கு கொடுக்கறதுல இருக்கு அப்படின்ட்டு நாங்க அடிக்கப்படுகிறோம், நாங்க நிர்மாணமாக்கப்படுகிறோம், நாங்க பசி பட்டினியில இருக்கிறோம். ஆனா நீங்க இப்படி மனுஷங்க பெயரை சொல்லிக்கொண்டு ஆசீர்வாதமாக இருக்கிறதுனால உண்மையான ஊழியத்தை நீங்க செய்யாம இருக்கீங்கிறதையும் சொல்றாரு. அஞ்சாவது அதிகாரத்துல அடுத்த ஒரு பிரச்சனையை குறிச்சு சொல்றாரு. ஏன்னா சபைக்குள்ளேயே ரொம்ப அசுத்தமான உறவுல ஈடுபடுகிற நபர்கள் சபைக்குள்ள ரொம்ப சுதந்திரமாக சுற்றி வர்றாங்க. அது சபைக்கு எவ்வளவு கேடு உண்டாக்கும், நீங்க இதெல்லாம் கண்டிக்காம எப்படி இருக்கிறீங்க, கொஞ்சம் பிசைந்தமா மா முழுவதையும் புளிப்பாக்குமே, இப்படிப்பட்டவர்களை நீங்க சபையில வச்சிருக்க கூடாது, நீங்க கண்டிக்கணும், அவர்களை வந்து அப்புறப்படுத்தணும். ஏன்னா ஆஹ் அவர் அப்படிப்பட்டவங்க இந்த சபையை விட்டு வெளியே போய் தேவனுடைய கரத்தின் கரத்துக்குள்ள இருந்து அவங்க வெளியே போனாதான் பிசாசு கிட்ட இதை ஒப்பு கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க உபத்திரவப்பட்டு மனம் மாறி கர்த்தர் சமூகத்துல வருவாங்க, அவங்க ஆத்மா ரட்சிக்கப்படும். நீங்க இப்படி கடிந்து கொள்ளாம இருக்கும்போது அவங்க ஆத்மா மரணத்திற்கு நேராக நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லி இந்த ஐந்தாவது அதிகாரம் சபைக்குள்ள உள்ள, வெளியே இல்ல, சபைக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை நீங்க அட்ரஸ் பண்ணி அதை களையெடுங்க. முக்கியமாக இந்த அசுத்தமான உறவை குறித்து அப்படிப்பட்ட காரியங்களை ஈடுபடுகிறவங்களை நீங்க களை எடுக்கணுங்கிறத குறித்து ஃபிஃப்த் சாப்டர்ல சொல்றாரு. ஆறாவது அதிகாரத்தையும் அதே தான் கண்டினியூ பண்றாரு. நீங்க சபைக்கு வெளியே இருக்கிறவங்கள ஆஹ் குற்றப்படுத்துறது, அவங்க செய்யற பாவத்தை நீங்க சொல்றதை விட உங்க சபைக்குள்ள இருக்கிற பாவத்தை முதல்ல நீங்க அப்புறப்படுத்துங்க. நான் எல்லாவற்றையும் அனுபவிக்க அப்போஸ்தலனாகி எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனா எல்லாமே தகுதியா இருக்காது. அதனால எதை செய்தாலும் தகுதியோடு இருக்கிற மாதிரி பார்த்து செய்யுங்க. நீங்க வேசியோட ஒருத்தன் இசைந்திருந்தால் இருவரும் ஒரே சரீரமா இருக்கிறாங்க.
அப்போ நாம கர்த்தருடைய ஆவியோடு இசைந்திருந்தால் நாம கர்த்தருடைய சரீரத்திற்கு ஒப்பாக நாம வந்து காணப்படுகிறோம். அப்போ இது கர்த்தருடைய சரீரம், இந்த கர்த்தருடைய சரீரத்தை வேசித்தனத்திற்கு நம்ம உட்படுத்தலாமா அப்படின்னு அவங்களுக்கு உணர்த்தும்படியாக இந்த ஆறாவது அதிகாரத்துல அது சொல்லி கொடுக்கிறாரு. ஏழாவது சாப்டர் ஃபுல்லாவே இந்த ஆண் பெண் ஆகிய இருவரும் அந்த திருமண உறவுல இசைந்து இருக்கிறத குறிச்சு அவர் வந்து சொல்ல வராரு. அவர் என்ன சொல்ல வராரு, உங்களுக்கு வந்து நீங்க வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா நீங்க அசுத்தமான காரியங்கள்ல ஈடுபடாதபடி நீங்க திருமணம் முடிந்து அந்த ஒரு வாழ்க்கையில வாழ்றது தவறு கிடையாது அப்படிங்கிறத சொல்றாரு. கைம்பெண்கள், விதவைகள், நீங்கெல்லாம் திருமணம் ஆகாம அப்படி கர்த்தருக்குள்ள வாழ்ந்தா ரொம்ப நல்லது. நானும் அது போலதான் இருக்கேன். ஆஹ் அது வந்து ஆனா எல்லாருக்கும் கூடாத காரியம். ஆனா உங்களுக்கு அப்படி கட்டுப்பாடோட இருக்க முடியலன்னா நீங்க திருமணம் முடித்து அசுத்தத்திற்கு உங்களை விலக்கி காத்து கொள்ளுங்கன்னு அந்த திருமண உறவை குறித்து க ஒரு ஆண் பெண் இசைந்து வாழுகிறத குறிச்சு அந்த அதாவது இந்த ஒழுக்கக்கேடான காரியம் சர்ச்சில் இருக்கு இல்லையா, அதை எப்படி களையலாம் அப்படிங்கிறத குறிச்சு சொல்ல வருகிறார். எட்டாவது அதிகாரத்துல அடுத்த காரியம் விக்கிரகங்களுக்கு படைத்ததை சாப்பிடுகிறத குறிச்சு சொல்ல வருகிறார். அவர் என்ன அந்த கொரிந்து பட்டணத்துல விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை உண்ணுகிற பழக்கம் உள்ளவர்களாக காணப்பட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, உண்மைதான், நாம எல்லாரும் கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்டுட்டோம்னா நமக்கு அந்த விக்கிரம்னா ஒண்ணும் இல்லைன்னு தெரியும் தான், அது வந்து அவங்க ஒரு தேவன்னு நினைச்சதை வழிபடுறாங்க தான். ஆனாலும் நாம வந்து இப்படி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை உண்ணுவதை இப்பதான் புதிதாக ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசியோ இல்ல ஒரு ஆவியில பலவீனம் உள்ள ஒருத்தர் காணும் போது அப்ப நாமளும் இப்படி சாப்பிடலாம் போல, இன்னொருத்தங்க அவங்க தேவனுக்கு படைத்ததை நாமளும் உட்கொள்ளலாம் போல அப்படின்னு நினைச்சு அவங்களும் இந்த பழக்கத்திற்குள்ள வருவாங்களே, அதனால நமக்கு ஞானம் இருக்கு, எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமில்லைன்னு தெரியும், நான் எல்லாத்தையும் வந்து ச இது வந்து தேவனுக்கு படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நான் வந்து சாப்பிடல, இது தேவன் இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாம் தேவனுக்குள்ளது, அதனால நான் இதை சாப்பிடுறேன்ட்டு இந்த ஞானத்தோட நாம சாப்பிடலாம். ஆனா நம்மளை பார்க்கிற ஒருத்தர் இதனால இடறி போயிடக்கூடாதுங்கிறத குறிச்சு எட்டாவது அதிகாரத்துல சொல்றாரு. ஒன்பதாவது அதிகாரத்துல தான் எப்படி ஊழியம் பண்றேங்கிறத மறுபடியும் வந்து இன்சிஸ்ட் பண்றாரு. நான் ஒரு அப்போஸ்தலன் தான், நான் வந்து உங்ககிட்ட என்னுடைய சுவிசேஷ ஊழியத்துக்குன்னு உங்ககிட்ட நான் பணத்தை வாங்கி அதை கொண்டு நான் வந்து பிழைப்பு நடத்த முடியும். ஏன்னா உலகத்துல இருக்கிற அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் உங்ககிட்ட வரி வாங்கி அரசாங்கத்தை நடத்துவது போல பரலோக ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுகிற என்னாலையும் அப்படி பண்ண முடியும். ஆனாலும் அந்த பணத்தை குறிச்சு எந்த ஒரு குறையும் சுவிசேஷத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு நானே க என் கையால வேலை சேர்ந்து நான் உட்கொள்ளுகிறேன். பந்தய சாலையில ஓடுகிறவங்க எல்லாரும் எப்படி ஓடுவாங்கன்னா, ரொம்ப இச்சையடக்கத்தோட இருந்து தனக்கு நியமிக்கப்பட்ட பாதையில ஓடுவாங்க. அது போல நீங்களும் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இச்சையடக்கத்தோட இருந்து இப்படி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை உண்ணாம உங்களையும் காத்துக்கொண்டு நீங்க மற்றவர்களுக்கும் இடரலற்றவர்களாக இருங்கிறதான் ஒன்பதாவது அதிகாரத்துல சொல்ல வருகிறார். பத்தாவது அதிகாரத்திலையும் அதோடைய தொடர்ச்சி தான். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை குறித்து சொல்லும்போது அன்று இஸ்ரவேலர்கள் ஆஹ் எப்படி வந்து தேவனை வனாந்திரத்துல சோதித்து அதனால எத்தனை முறை தேவனால கடிந்து கொள்ளப்பட்டார்கள். இப்போ நாம எப்படி கர்த்தருடைய ரத்தம் கர்த்தருடைய சரீரம் அப்படின்ட்டு நாம பரிசுத்த அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து நம்ம ஆலயத்துல உட்கொள்கிறோமோ அது போல அவங்களும் அதை செய்யறாங்க. அப்போ நாம என்ன செய்யக்கூடாது, இந்த பந்திய வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. கர்த்தருடைய பாத்திரத்துல பானம் பண்ணுகிற நாம பேய்களுக்கு படைக்கப்பட்டவர்களை நம்ம பானம் பண்ணலாமா? அவங்க விசுவாசத்தோட அவங்க தேவர்களுக்கு படைக்கப்பட்ட உணவை நமக்கு கொடுக்கும்போது நாம ஆவியில விசுவாசம் கொண்டு தேவ உடன்படிக்கைக்கு உட்பட்ட நாம அந்த உணவை நம்ம உட்கொள்ளலாமா அப்படின்ட்டு நம்மளுடைய பரிசுத்த அந்த அப்ப ரச அப்பத்தையும் ரத்தத்தையும் குறித்து ஆஹ் சிலைகளுக்கு படைக்கப்பட்டதையும் குறித்து இதை எப்படி நம்ம வந்து ஒன்றாக்கலாம்? நம் தேவர்களுக்கு படைத்ததையும் சாப்பிடுறோம், பிற தேவர்களுக்கு படைத்ததையும் சாப்பிடலாமா? இந்த ஞானம் நமக்கு இருக்க வேண்டாமா? நாம இப்படி இடரலா இருக்கிறோமே, இப்படி செய்யக்கூடாதே அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணி தான் இந்த பத்தாவது அதிகாரத்தை ஆஹ் வந்து பவுல் வந்து எழுதுகிறார். இந்த பதினோராவது அதிகாரம் அடுத்த ஒரு காரியம், தலையை முக்காடு போடுகிறது, முக்காடு போடாமல் இருக்கிறது. ஆண்கள் தலைக்கு முக்காடு போடாதீங்க, அது உங்கள் தலையாகிய தேவனை கனப்படுத்து கனவீனப்படுத்துகிறதாக இருக்கும். பெண்கள் தலைக்கு முக்காடு போடுங்க, அது உங்கள் கணவரை கணவரை உங்களுக்கு உங்களுக்கு சொந்தமான ஆண்களை கௌரவப்படுத்துற அவங்களுக்கு கனத்தை ஏற்படுத்துகிறதாக இருக்கும்னு தலையில முக்காடு போடுறதை குறிச்சு சொல்றாரு. இந்த அதிகாரத்துல அவர் வந்து முக்காடு போட சொல்றதன் காரணம் வந்து அந்த இடத்துல இருக்கிற அந்த கல்ச்சரை குறிச்சும் முக்காடு போடாதவங்க ஆஹ் அசுத்தமான காரியத்துல ஈடுபடுகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆஹ் காரியம் அங்க நிலவுனதுனால நம்ம பரிசுத்த பெண்கள் எப்போதும் தலையில முக்காடு போட்டவர்களாக நாம வந்து இன்னொரு ஆணுக்கு கீழே ஆளுகையில இருக்கோம் அப்படிங்கிறத காட்டும் விதமாகத்தான் அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. பின்னாட்கள்ல அது ஒரு கட்டளையாக மாற்றப்பட்டதை ஒழிய ஏன் இதை கடைபிடிக்கிறோங்கிறத வந்து இன்சிஸ் சரியான ப்ராப்பரான முறையில நம்ம தெரிஞ்சுக்காததுனால அது வந்து ஆஹ் அது ஒரு கட்டளையா கடைபிடிக்கப்பட்டதுனால அது வந்து நிறைய நாள் ஃபாலோ பண்ண முடியாம போச்சு. ஏற்கனவே நியாய பிரமாணத்தை நிறைவேற்ற தேவன் ஏன் வந்தாருன்னா அத்தனை கட்டளைகளையும் எல்லாராலும் கடைபிடிக்க முடியல அப்படின்ட்டு தான் கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி ஆவின் பிரமாணத்தை நமக்கு கொடுத்துட்டு போனார். ஆனா இந்த முக்காடு போடணும், இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு ஆஹ் உ- அஹ் அதாவது ரூல்ஸ் தப்பு இல்லை, ஆனா அந்த ரூல்ஸ் ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோங்கிற ஆழமான சத்தியத்தோடைய புரிதலை கற்றுக் கொடுக்காமல் நம்ம பண்ணோம்னா எல்லா சத்தியமும் ஒருத்தருக்கு சரியாகவும் ஒருத்தருக்கு தவறாகவும் போதிக்கப்படும். இந்த பதினோராவது அதிகாரத்தை அதை பத்தி தான் பவுல் சொல்லுகிறார். பன்னிரெண்டாவது அதிகாரம் முழுக்க ஆவியின் வரங்களை குறித்து சொல்லுகிறார். எல்லா வரங்களையும் சொல்லிட்டு நீங்க வந்து அஹ், அந்நிய பாஷையில பேசணும், அந்நிய பாஷையின் வியாக்கியான வரத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும், சுவிசேஷம் அறிவிக்கணும், அஹ், குணமளிக்கும் வரத்தை குறித்து இந்த எல்லா ஊழியங்களும் ஒன்று போல தேவனுடைய சரீரமாக இருக்குது. ஒவ்வொரு அவயமும் ஒவ்வொரு பர்பஸ்க்காக இருக்குது. ஒரு அவயம் இன்னொரு அவயத்தை குறைவாகவும் நினைக்க கூடாது, ஒரு அவயம் இல்லாம இன்னொரு அவயத்தால இயங்க முடியும்னு நீங்க நினைக்க கூடாது அப்படின்ட்டு எல்லா வரங்களுடைய இம்பார்ட்டன்ஸையும் அதை எல்லாரும் உணர்ந்து கொண்டு ஒரே சரீரமா இசைந்து செயல்பட்டாதான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப முடியுங்கிறத இந்த பன்னிரெண்டாவது அதிகாரத்துல சொல்லுகிறார். பதிமூணாவது அதிகாரத்துல இவ்வளவு வரங்கள் இருந்தாலும் ஆனா நம் ஆவியின் கனியாகிய அன்பு நமக்கு இல்லாமல் போனா இத்தனை வரங்கள் இருந்தும் அந்த வரங்கள் மூலமாக எவ்வளவு பெரிய காரியம் நடந்தும் அதுக்கு பிரயோஜனமே இல்லை. அதனால நேசிங்க அப்படின்னு சொல்லுகிறார். நமக்கு அடுத்து இருக்கிறவங்க கிறிஸ்தவங்களா இல்ல கிறிஸ்தவங்க அல்லையா அதெல்லாம் பார்க்காம ஒருத்தருக்கு உதவியா அதை மனம் வந்து செய்யறது தான் ஆஹ் வந்து அன்பு. அவங்க கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க, அவங்க அவ்வளவு வைராக்கியமானவங்க அப்படின்னு தெரிஞ்ச போதிலும் அவங்களுக்கு மனிதாபமான முறையில மன துர்க்கத்தின் அடிப்படையில உதவுவது கிறிஸ்தவர்களாகிய நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. அது மனித இயல்பு தான். ஆனாலும் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவன் இன்னொரு டைம் ஸ்ட்ராங்கா இன்சிஸ்ட் பண்றாரு, இந்த நீ அன்பை செலுத்து, அதன் மூலமாக நீ ஆத்ம ஆதாயம் பண்ணலாம். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவை மூன்றும் நிலைத்திருக்கிறது, ஆனால் இவை எல்லாவற்றிலும் அன்பே பெரியது அப்படிங்கிறத பதிமூணாவது அதிகாரத்துல சொல்லுகிறார். பதினான்காவது அதிகாரத்துல சுவிசேஷ வரத்தை நாடுங்க. ஏன்னா நீங்க அந்நிய பாஷையில பேசும்போது உங்க சபைக்கு யாராவது ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவர் வந்து நீங்க என்ன உளர்றாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க ச-, தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவர்களுக்கு அது புரியும். இல்ல நீங்க அந்நிய பாஷையில பேசணும் அப்படின்னா நீங்க வியாக்கியானம் பண்ணுகிறதுலயும் நீங்க சேர்ந்து கற்று என்னது வியாக்கியானம் பண்றதும் உங்க சபையில இருக்கணும். ஏன்னா அந்த காலத்துல அப்பதான் புதிதா சபை ஆரம்பிக்கப்பட்ட புதிதுங்கிறதுனால ஒவ்வொரு ஆத்மாவும் ரொம்ப வேல்யூபிள். அதனால அவங்களுக்கு அந்நிய பாஷையை குறித்ததான ஞானம் இல்லாததுனால இவங்க உளர்றாங்கன்னு நினைச்சாங்க. அதனால அப்ப பேச வேண்டாம் அப்படின்னு பவுல் சொன்னார். ஆனா இப்போ அப்படி இல்லை. இப்ப நம்ம எல்லாருக்குமே அந்நிய பாஷைனா என்னன்னு தெரியும். தேவனை அறியாதவர்களுக்கு கூட இவங்க ஏதோ உளர்றாங்க அப்படிங்கிற விதத்துல நம்ம ஏதோ பேசுறோங்கிறதையாவது அவங்களுக்கு தெரியும். அதனால நான் இப்போ சபையில சேர்த்து கொள்ளுகிறப்படுகிறவர்களுக்கு அந்நிய பாஷையை குறித்து ஒரு அடிப்படை ஞானம் இருக்கிறதுனால நம்ம இப்போ சபையில ஸ்டாப் பண்றது இல்ல. இந்த வசனத்தை பார்த்துக்கிட்டு நாம இப்போ அந்நிய பாஷை பேசாம இருக்க முடியுமா? இதே போலதான் முக்காடு போடுகிறதையும். அந்த காலத்துல அவர் முக்காடு போட சொன்னாரு. ஏன் போடுறோம்? சில இடங்கள்ல போடணும். ஆனா முக்காடை தாண்டி அநேக காரியங்கள் இருக்கு. இப்படி எதுக்கெடுத்தாலும் அந்த நியாய பிரமாணத்தை கடைபிடிக்கிற பரிசேயர் சதுசேயர் மாதிரி நீ இதை செய்யலையா அதை செய்யலையான்னு குற்றப்படுத்துவதற்கு பதிலாக இதை ஏன் செய்யணுங்கிற தெளிவையும் அதை அன்போடு சொல்லும் போது அதை கடைபிடிக்கிற இருதயம் எல்லாருக்குள்ளேயுமே வரும். அப்போ அவர் சொல்றாரு, நீங்க வந்து அஹ், வியாக்கியானம் பண்ணுகிற வரத்தை பெற்றுக்கோங்க அப்படின்ட்டு. நம்மள எத்தனை பேர் அதை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொள்ளணும்னு விருப்பமா இருக்கிறோம்னு தெரியல. ஆனா இந்த வியாக்கியான வரம் நம்மளுக்குள்ள செயல்படணும்னா முதல்ல நான் பேசுறது எனக்கு புரியணும். அப்பதான் நான் பேசுறத நான் உங்ககிட்ட வந்து பேச முடியும். ஏன்னா ஆஹ் இந்த அந்நிய பாஷைங்கிறது நான் பேசுறது எனக்கு ஃபர்ஸ்ட் புரியணும். நான் பேசுகிற அந்நிய பாஷையே நான் அறிந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் தான் நீங்க பேசுற அந்நிய பாஷையை என்னால வியாக்கியானம் பண்ண முடியும். அப்ப இந்த வரத்தை விரும்புகிறவர்கள் முதல்ல நாம தொடர்ந்து அந்நிய பாஷையை பேசுகிறவர்களாக இருக்கணும். அந்த அந்நிய பாஷை ஒரு அர்த்தமுள்ள ஒரு பாஷையாக நம் வாழ்க்கையில மாற அதை நாம ஃபர்ஸ்ட் நாம பேசுகிறது என்னங்கன்னு நமக்கு தெரிஞ்சு அப்புறம் மத்தவங்க பேசுறத வியாக்கியானம் பண்றதுக்காக கர்த்தர்கிட்ட அதற்கான கிருபைகளை கேட்கணும். அப்ப இந்த பதினான்காவது அதிகாரம் அவிசுவாசிகளுக்கு நீங்க என்ன செய்யலாம், தீர்க்கதரிசனம் செய்யுங்க, நீங்க வந்து அந்நிய பாஷையை வந்து நீங்க வந்து உங்க சபைக்குள்ள எப்படி நீங்க பேசணும், அதுக்கு வியாக்கியானம் பண்ணுகிறதையும் சேர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிறத குறிச்சு பதினான்காவது அதிகாரத்துல சொல்லுகிறார். பதினைந்தாவது அதிகாரத்துல ஆஹ் இன்னொரு காரியத்தை குறிச்சு சொல்லுகிறார். என்னன்னா, உயிர்த்தெழுதலை குறித்ததான அவிசுவாசம் அந்த சபையில நிலவுகிட்டு இருந்தது. அதனால தேவனாகிய இயேசு கிறிஸ்து எப்படி உயிர்த்தெழுந்தார், அவர் வந்து எல்லாருக்கும் தரிசனமானார், எனக்கும் தரிசனமானார், நாமளும் இதே போல உயிர்ப்பிக்கப்படுவோம், நம்மளுடைய ஆத்மா கர்த்தருக்கு இசைந்திருக்கும், அழிவுள்ளதாகியது விதைக்கப்பட்டு அழியாமையை சுதந்திரிக்கும் அப்படின்ட்டு உயிர் தெழுதுகிறதை குறித்தும் தேவ ராஜ்யத்திற்கு இந்த ஆத்மா எவ்வளவு முக்கியங்கிறத குறிச்சும் இந்த நம்ம வெளியரங்கமாக தெரிகிற இந்த பிசிக்கல் சரீரம் மட்டும் இல்ல, நம்ம ஆவியின் மனுஷனுக்கும் ஒரு சரீரம் உண்டு. அந்த ஆவியின் மனுஷன் தான் பரலோகத்துல கர்த்தரோடு வாழ போறாங்கிற அந்த சத்தியத்தை குறித்து பதினாறு அதிகாரத்துல ஃபுல்லா சொல்லுகிறார். பதினைந்துல பதினான்காவது அதிகாரத்துல இந்த ஒன்று கொரிந்தியரை முடிக்கிறாரு. நான் அங்க வரணும்னு இருக்கேன், ஆனா நான் மக்கெதோனியா போயிட்டு வரேன், ஆஹ் எருசலேம்ல இருக்கிற நம்மளுடைய சகோதரர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால நீங்க பணத்தை எல்லாம் சேகரிங்க, அந்த பணத்தை கூட நான் போய் கொடுக்கல, ஏன்னா எந்த பணத்தையும் பவுல் தொட்டான், பவுல் வந்து அபகரிச்சான் அப்படிங்கிற பேர் இருக்கக்கூடாது, நீங்களே என்ன செய்யுங்க, உங்களுக்குள்ள ஒரு குழுவை நியமிச்சு வார வாரம் நீங்க வந்து பணத்தை சேர்த்து வைக்க ஆரம்பிங்க, நான் வரும்போது நான் வந்து நீங்க நியமிக்கிறவங்க கிட்ட அந்த பணத்தை மொத்தத்தையும் கொடுத்து எருசலேமில் இருக்கிற சகோதரர்கிட்ட போய் கொடுக்கலாம், நீங்க உம் உங்களுடைய சபை விருத்தி அடையிறதை குறித்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், எல்லாருமே ரொம்ப வாழ்த்துதல் சொன்னாங்க. நான் திமோத்தேயுவை அனுப்பலான் இருக்கேன், ஆனா அவனை வந்து உங்களுக்குள்ள இருக்கிற கலகத்துல அவனை வந்து பயமுறுத்திடாதீங்க. நான் அப்பல்லோவை போக சொன்னேன், ஆனா ஏற்கனவே தன்னை குறித்தும் பவுலை குறித்தும் அவங்களுக்குள்ள தர்க்கம் இருக்குங்கிறதுனால நான் போய் புதுசா பிரச்சனையை உருவாக்க வேண்டான்ட்டு அப்பல்லோ வந்து வர விரும்பல. நம்ம ஆக்கிலா பிரிஸ்கில்லா கூட இந்த கொரிந்து பட்டணத்துல இருந்தவங்க தான். அவங்க வந்து அந்த ராஜா கிலவுதியா ராஜன் காலத்துல யூதர்களை எல்லாரும் அந்த தேசத்தை விட்டு போக சொல்லும் போது அவங்க இங்க இருந்து போனவங்க. அப்போ தன்னுடைய தேசத்துல இப்போ வந்து சபை பெருகி இருக்கிறத நினைச்சு அவங்களும் சந்தோஷப்படுகிறாங்க. அந்த ஒரு காரியத்தையும் இந்த சபைக்கு லெட்டர்ல எழுதிட்டு, நான் சீக்கிரத்துல வருகிறேன், இயேசு கிறிஸ்துவும் சீக்கிரம் வருகிறார், நீங்க எல்லாரும் அன்புல நிலைத்திருங்க அப்படின்ட்டு இந்த லெட்டரை வந்து முடிக்கிறார். அந்த ஒன்று கொரிந்தியர் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும்னு நான் வந்து கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். என்ன எத்தனை பேர் பார்த்தாலும் பார்க்காம போனாலும் இதை தொடர்ந்து வாசிச்சு அதற்குள்ள ஆழமாக போகும்போது கண்டிப்பா வாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அது தேவ பலனாகவும் ஆவின் வெளிப்பாடு அநேகம் பெற்றதாகவும் இருக்கும். அதனால நான் எனக்கு தேவன் வந்து நம்பர்ஸை பார்க்க கர்த்தர் வந்து கிருபையாக அந்த ஒரு கண்களை எனக்கு கொடுக்காதனால என்னால தொடர்ந்து பண்ண முடிஞ்சது. இன்னும் உற்சாகத்தோட இந்த காரியங்கள் செய்ய தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்க. நம்ம எண்ணாகமத்தை பார்க்கலாம். ஆனா எண்ணாகமம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆஹ் கண்டிப்பா அது வந்து ரொம்ப தொடர்ந்து வந்து கர்த்தர் எப்படியெல்லாம் நடத்தினார் அப்படிங்கிற காரியங்களை தெரிஞ்சுக்கொள்ள ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர் வந்து எண்ணாகமம் பார்க்கலாம். God bless you.